டோர்னமெண்டோட செகண்ட் மேட்ச். ஸோ இந்த மேட்ச்சு 7 ஓவர் தான் கொடுத்துருக்காங்க. So Devakottai versus Mega Brothers ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
Devakottai jolly boys அணியின் தொடக்க வீரராக பாண்டி மற்றும் விக்கி
ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது இங்கே விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் நீர்பள்ளி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
என்னப்பா இது, என்னமோ இதை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாரு.
பிடிச்சிட்டாருங்க. வேந்தனுங்க கேட்சை பேட்ஸ்மேன் மறைச்சிட்டாரு.
கமிட்டி
ஃபர்ஸ்ட் பாலே போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லேயும் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் ஆறுமுகம். ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு. பவர் பிளே அதன் காரணமாக இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
அற்புதம் அற்புதம் அற்புதமான ஒரு ஆட்டம்.
ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
4
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு எங்கள் ஆறு. பாலோட தேர்ட் ஒன் மறைச்சாட பார்த்தாரு. உடம்புல போட்டு ஃபாஸ்ட்டாக ஒன்று ஓடிடுறாங்களா, ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்த்துருக்காரு.
அற்புதமான ஒரு ஓட்டம்.
பேட்ஸ்மேன் மேலே பட்டிருக்குங்க.
ஒரு ஓட்டங்கள், ஒரு ஓட்டம் மட்டுமே.
சிங்கிள். பாலோட next one wide. Next one chance for லைனுக்கு வெளியில் போயிருக்கா.
ஆகுமா இல்ல பிடி ஆகுமா?
பாண்டி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு லைனை தாண்டி. சூப்பரான ஒரு 6.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களாக மாறி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே உதயாவை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக விரட்டி போய்க்கிருக்காரு. அங்கே வேந்த நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அணியின் கேப்டனும்
முதல் ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க.
கமிட்டிக்கு வழங்குவதாக
முதல் ஓவருக்கு 13. செகண்ட் ஓவர் போட இங்கே ட்விஸ்ட் விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் லேசி ஆகிட்டாரு. லைஃப் கிடச்சிருன்னு சொல்லலாம். போன ஓவரில் 6 அடித்த பேட்ஸ்மேன் பாண்டி. பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
தெளிவான மீட் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் கேட்சா பவுண்ட்ரியான்னு பார்த்தா எதுவும் நடக்கலைங்க. ஃபீல்டர் போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓடி இருக்காங்க.
2 2
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டரை ஏமாற்றி போயிடுச்சுங்க. ஃபீல்டர் ரெடியாக தான் போனார். அந்த இடத்துல குத்தி பால் பம்பல் ஆயிடுச்சு. அதன் காரணமாக இங்கே ஒரு பவுண்ட்ரி.
தேவகோட்டை ஜாலி பாய்ஸ் அணி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் நேருக்கு நேர் ட்ரை வாட்டு போயிருக்காரு. அங்கே வேந்தர் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். பாலோட next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. ஃபீல்டர்கிட்ட இருந்த நல்ல எஃபர்ட், ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. இந்த வரல வர அனதர் ஒன் பவுண்ட்ரி. இந்த முறை 6 பேட்டில் இருந்து 4 வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்ட்ரி 6 அப்படின்னு பார்த்தா அகைன் ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே டிகே தினேஷ் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்லோயராக தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் திருக்கல் பந்து ஏமாத்து பந்தாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் Bat கீழே தாங்க வந்துச்சு. இந்த முறை செம்ம பேஸில் போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு 2 பால் ஸ்லோயர், மூணாவது பால் பேஸை இன்க்ரீஸ் பண்ணி அடுத்து அதிகமான வேரியேஷனில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. கன்சியூட்டாக 3 டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே டிகே. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் நல்லா போட்டுக்கிறதாரு. ஸ்லோயர் போட்டு அதையும் விக்கெட்டாக தாங்க மாற்றிருக்காரு. ஃபுல் டாஸாக இருந்தாலும் மிஸ் பண்ணிட்டாரு இங்கே பாண்டி.
சிறப்பான முறையில் வீசிக் கொண்டிருக்கிறார் தேத்தாம்பட்டி அணியின்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக இன்பத் தமிழன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க இன்பத் தமிழன். அந்த டீமுக்கு நான் இன்பத்தை தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு 6 மீன் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
செய்திருக்கிறார்
இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
தமிழன்.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சு
ஒன்றுக்கொன்று
3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கார்த்தி, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கார்த்தி.
பஞ்சம் இருக்காது.
ஃபர்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டம்பில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக தான் மாறும்.
நேர்த்தியான
பாலோட second one full toss ball, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபுல் டாஸ் விக்கெட்டாக இங்கே மாறுச்சு. இந்த முறை உதய நல்ல டேக்கன், அகைன் ஒரு விக்கெட்டை இழக்கிறாங்க. மோர்னிங் பேட்ஸ்மேனாக வந்தால் ஆறுமுகம் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சிவா, அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் இந்த முறை தாண்டி போயிருந்தா சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க இங்கே கேட்சை லைனில் வச்ச பெரிய கருப்பு.
அம்பே
அகைன் ஒரு விக்கெட்டை இழக்கிறாங்க, அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
அற்புதமான முறையில்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே டாட் பால். கார்த்தியோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே வேந்தன் ஃபீல்டர் அதிகபட்ச சிங்கிளுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல stop, single.
ஓட்டங்கள் மட்டும்.
Next one low full toss, அங்கே பின்னாடி ஃபீல்டர் ரெடியாகவே இருக்கணும். வெட்டு விஜய் இருந்தார், நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
4 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் வேந்தன். முதல் 2 ஓவர் 28 போன மேலே அடுத்த 2 ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள்
4 விக்கெட்
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸாக தெளிவாக ஆடி இருக்காருங்க. கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே 6.
65 மீட்டர்ல அடிச்சிருக்காரு ஒரு
சூப்பரான ஒரு 6ங்க தமிழ் இனியன் பேட்டில்
First one உல்டா
இருந்து. செகண்ட் ஒன் இந்த முறையை சூப்பராக அடிச்சிருக்காருங்க. யங்ஸ்டர் பேட்டில் இருந்து அகைன் ஒரு 6, பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தமிழ் இனியன்.
செகண்ட் ஒன் இந்த முறையை
கீப்பர் அப் டு போயிட்டாரு. இந்த முறை தெளிவாக போட்டிருக்காருங்க பவுலரும். டாட் பாலாக விக்கெட்டானு பார்த்தா அங்கே அடித்து
அவுட்டு. இல்லை,
விக்கெட் அடிக்கான லைஃப் இருந்துச்சு. ஆனால் அந்த இங்கே மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். சரியாக பிடிச்சி அடிக்கலை. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பிடிக்கலங்க, போயிடுச்சு 6. இந்த ஓவரில் மட்டும் மூணாவது 6 இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ டைமிங் கிடைக்கிற எல்லா பாலுமே இங்கே ரெடியாக இருக்காங்க பெரிய ஷாட்டுக்கு தேவக்கோட்டை.
நெக்ஸ்ட் ஒன்
நெக்ஸ்ட் ஒன்
அங்கே நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு ரன்களுக்கு வாய்ப்பு.
பேட்டில் நிற்க இருந்துச்சா, கீப்பர் ஸ்டாப் பண்ணி போட்டார். டாட் பால். இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக அடிச்சாருங்க. இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க.
4 6 6
6 போயிருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு 6ன்னு மொத்தமாக இந்த ஓவரில் 4வது 6 பதிவு பண்ணியிருக்காங்க தேவக்கோட்டை.
ஜாலி பாய்ஸ்
அவரோட லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக அடிச்சாரு.
5 ஓவருக்கு 61. ஆறாவது ஓவர் போட எங்கள் டிகே. இதுக்கு முன்னாடி அவர் போட்டிருந்த ஓவர் 6 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த முறையை தெளிவாக போட்டிருக்காருங்க. விக்கெட் பேட்ஸ்மேனை நகர்ந்து போயிட்டார். ஒரு யங்ஸ்டர் பேட்லேருந்து சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாருன்னு சொல்லலாம்.
முறையில் வெளியேறுகிறார். அற்புதம்.
ஒரு யங்ஸ்டர் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. அந்த டீம் மேட்ச்லேருந்து அப்சா கொடுத்து வரவேற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு ஒர்த்தான டிசர்வ் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு.
தேவகோட்டை ஜாலி பாய்ஸ்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அஸ்வின் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
ஒரு நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு,
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க எங்கள் டிகே.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், பேட்டில் படலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
நேர்த்தியான ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி ஆட பார்த்தாரு. ஸ்லோயர் வேரியேஷன் அதன் காரணமாக லெக் கட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே டிகே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். அவர் போட்ட 2 ஓவர் இந்த மேட்ச்சில் 2 ஓவரும் சிக்கனமாக போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி 6 ரன் போட்டிருந்தாரு, அது சிக்கனமாக இருந்துச்சு.
62
அதையும் இங்கே நான் அந்த ரெக்கார்டை பீட் பண்ணுறேங்கிற மாதிரி 6க்கு கம்மியாக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே இந்த ஓவரை ஒற்றே ரனுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. அவர் போட்ட 2 ஓவருக்கு 7 ரன் தான்.
நல்ல அவர் போட்ட 2 ஓவருமே சூப்பரான ஓவர்.
மொத்தமாக 6 ஓவருக்கு 62 அடிச்சிருக்காங்க தேவக்கோட்டை ஜாலி பாய்ஸ்.
7 ரன் அவர் போட்டிருக்காரு. அது இந்த மைதானத்தில் ஒரு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பிங்கோ ரெண்டே ஸ்டெப்பில் செம்ம பேஸ் போடக்கூடிய பவுலர் சூப்பராக போட்டிருக்காரு.
இதோ கடைசி ஓவர்.
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. இங்கே டாட் பால், டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Second one low full toss தர இடத்துல ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
அழகான முறையில்
அங்கே பின்னாடி யுவராஜ் இருக்கார் ஃபீல்டர்.
அங்கு ஒரு ஃபீல்டரால்
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கீப்பர் 2க்கு அடிச்சு பார்த்துருக்காரு. பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். இங்கே 2 run.
இங்கு ஒரு சிறிய தடுமாற்றம்.
Next one low full toss ball, chance for கேட்சான்னு பார்த்தா சிவா
leg திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு அழகான முறையில்
பிடிச்சாருங்க. செகண்ட் அட்டம்ல நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க தேவக்கோட்டை ஜாலி பாய்ஸ்.
பிடித்ததற்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். அவுட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
அழகான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா
அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட்.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஓவர் 36, ரன் அடிக்க வாய்ப்பில்லை.
அகெயின் ஒரு டாட்டு, டாட்டோட இங்கே ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
7 ஓவர்கள் முடிவற்ற தருவாயில்
சூப்பர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். போன ஓவரில் டிகே தொடர்ந்து இங்கே பிங்கோ. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 65. கடைசி 2 ஓவர் வெரி சிக்கனமாக போட்ட காரணத்தினால ஸ்கோரை இங்கே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
65, 7 விக்கெட் இழப்பிற்கு அணியினர் எடுத்துள்ளார்கள்.
ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது, ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது வேந்தன், நான் ஸ்ட்ரைக்கில் உதயா.
பவுலர் நேமே
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் முருகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. இங்கே சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் மிட்டார் ஃபீல்டர் தலையை தாண்டி போயிருக்கு.
அழகான முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு ஃபீல்டர் செய்யப்பட்டு ஒரு ஓட்டம்
அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கீப்பர் நல்லா டேக்கன், கரெக்டாக விழுந்து ஸ்டாப் பண்ணி பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே முருகேஷ். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன், ஸ்லோயருக்கு ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். இங்கே கீப்பர் தெளிவான டேக்கனுங்க பாண்டி. ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க. இங்கே வேந்தனோட விக்கெட் பறி போகுது. ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல தேவையான நேரத்தில் போட்டு விக்கெட்டை எடுத்திருக்கான்னு சொல்லலாம் இங்கே முருகேஷ். ஒன் டவுன் மேட்ச் பண்ணால் இங்கே உப்புலி. அந்த ஃபஸ்ட் பால்லே விரட்டி ஆட பார்த்தாரு, ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. Dot ball. Next one வைடுன்னு நினைக்கிறேன். Yes, wide. Next one பெரிய சுற்றுங்க, ஆனால் பேட்டில் படலை, கீப்பரும் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓடலாங்க. டாட் பாலை தான் பதிவு பண்ணியிருக்காரு. முதல் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் முள்ளங்குறிச்சி சுந்தர்.
மூன்று ஓட்டங்கள்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, தெளிவாக ஆடிருக்காரு.
அழகான முறையில்
கவர்ஸில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. யாரு முதல் பால்லே செகண்ட் ஓவரில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு திருச்சி உதயா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அவருக்காகவும் அணிக்காகவும் ஓட்டங்களை பெற்றுத் தந்து
பாலோட செகண்ட் ஒன் நல்லா போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேன் நகர்ந்ததுக்கு இழுத்து செகண்ட் லைனில் போட்டிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சுந்தர். நல்லா கம்பேக்ட். பாலோட தேர்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சுந்தர். பாலோட ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி ஆட பார்த்தாரு. ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காருங்க.
ஒரு டாட்.
அந்த 6க்கு அப்புறம் நல்ல கம்பேக் கொடுத்து போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் இங்கே சுந்தர். பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு வைடு, பேக் டு பேக் 2 wide. Fifth one reball, full toss ball, power play.
அழகான முறையில் ஆஃப்
அதன் காரணமாக அங்கே ஃபீல்டரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஓட்டங்கள் 4
போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
மெகா பிரதர்ஸ் அணியின்
ரெண்டாவது ஒரு last one more
அழகான முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
chance for run அவுட்டுக்கு வாய்ப்புன்னு பார்த்தா லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார் விக்கி. அதுக்குள்ளே ஓட்டாங்க இங்கே சிங்கிள். இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
16, ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
2 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ்.
தேர்ட் ஓவர் பட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட முருகேஷ். ரிமைனிங் இருக்க 5 ஓவருக்கு 50 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காருங்க இங்கே உதயா.
பிரதர்ஸ் அணியின்
சூப்பரான 6 ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போடுறான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவராக எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணி இந்த பவுலர் மேலே. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வைடு இந்த முறை அடிச்சிருக்காருங்க.
ஆப்திசையில்
லாங் ஆப்பில் அகெயின் ஒரு 6க்கான சான்ஸாக எஸ் போயிடுச்சுங்க. ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாரு. சின்ன கிரவுண்டு அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக மிடில் பண்ணாலே இங்கே 6 போயிடும். அதான் பண்ணிக்க இருக்காரு இங்கே உதயா. உதயா பேட்லேருந்து வர மூணாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
போன பால் இந்த முறை அடிச்சிருக்காருங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க.
நழுவ விடப்பட்டு
2 6 அடிச்ச பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கீங்க. நல்ல பேக்கப் சுந்தர்,
தடுமாற்றம். அழகான முறையில்
நல்ல கீப்பிங்க. டாட் பாலை தான் பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. உப்புளி தன்னோட பங்குக்கும் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே
மட்டும் எனவே
போன பால் ஒரு சிங்கிள். அந்த சிங்கிளோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ்.
அணியின் எண்ணிக்கை 37. உங்கள் தேவை.
ரிமைனிங் இருக்க 24க்கு 29 அடிக்கணும். இந்த மேட்ச்க்கான முக்கியமான ஓவர்
அதை தடுத்தால் தேவகோட்டை அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் திலீப் ரஞ்சன் ISPL விளையாண்ட பிளேயர். ஸோ யங்ஸ்டர். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் அவருக்கான ஓவர் the கார்டில் இருந்து இங்கே ஸ்ட்ரைக்கில் போன ஓவரில் ஒரு 6 அடிச்சா உப்ளி.
நான்காவது ஓவரை வீச வருகிறார் தில்பன்.
டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு தான் ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே திலீப் ரஞ்சன் கையில் இருந்து டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோவாக ட்ரை பண்ணார். ஆனால் ஃபுல் டாஸ் அப்போ இருக்குது. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் போயிட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க. 2 ரன் நோ பால் கொடுத்துருக்காங்க.
நோ பால்.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுதுங்க. பாலோட next one no ball. Free hit பாலை தெளிவாக அடிச்சாருங்க நேருக்கு நேர். அனதர் ஒன் 6. நாலாவது 6 பதிவு பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே உதயா.
பிரதர்ஸ் அணியின்
No ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓடல. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க. சூப்பராக அடிச்சாரு. அகைன் ஒரு 6 அப்படின்னு நினைக்கிறேன். அஞ்சாவது 6 பதிவு பண்ணுறாரு இங்கே உதயா. ஸோ கிட்டத்தட்ட டார்கெட்டில் பாதி ரன்னுக்கு மேலே உதயாவே பதிவு பண்ணிட்டாரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கீப்பர் நல்லா டேக்கணுங்க விக்கி. உதயாவோட விக்கெட் இங்கே பதிவு போகுது. பட் ரெஸ்பான்சிபிளாக ஆல்மோஸ்ட் மேட்சை இவங்க பக்கமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறான்னு சொல்லலாம். ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருக்காரு உதயா.
53.
4 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க.
தருவாயில் அணியின்
இந்த மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட இங்கே 6. எங்கள் பேட்ஸ்மேன் பேட்டில் இருந்தும் 6ஆனு பார்த்தா ஃபீல்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
4
பவுண்ட்ரி போயிருக்குங்க. தெளிவாக ஆடி இருக்காரு. ஹூப்ளியோட ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டினியூ ஆகுதுன்னு சொல்லலாம். இங்கே பாலோட செகண்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர், பவுண்டரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
அழகான முறையில் போடப்பட்ட பந்து அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர் ஃபீல்ட் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
பின்னாடி இருந்த ஃபீல்டர் எக்ஸலண்ட் எஃபர்ட்டுங்க. எங்கள் திலீப் ரஞ்சன் செம்ம ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
பைஸ் என்ற முறையில் பைசா பேட்டி பாம்பர்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பை பதம் பார்த்துருக்குன்னு சொல்லலாம்.
அழகான முறையில் தேவகோட்டை பந்து வீசி போல்
ஹூப்ளியோட விக்கெட் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு. 6. எஸ்னி பேஸ் பண்ணால் இங்கே விக்கி இன்சரேஜ் ஆகி பிகைண்ட் ஸ்டம்பில் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார் ஃபீல்டர்.
வீசியில் அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார்
அழகான முறையில் போடப்பட்ட பந்து அங்கு ரன் எடுத்து 12 பந்துகளுக்கு இன்னும் 6 ஓட்டங்கள் அடித்தால்
5 ஓவருக்கு 60 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 12க்கு 6 அடிக்கணும். அடுத்த ஓவர் போட இங்கே திலீப் ரஞ்சன். இந்த ஓவர் ஏதாவது சிக்கனமாக போட்டாங்கன்னா மேட்ச்சை க்ளோஸாக போகும்னு சொல்ல வந்தேன்.
அழகான முறையில் தூக்கி அடித்தார்.
ஆனால் இந்த பால்லையே மேட்சை க்ளோஸ் பண்ணிட்டாருங்க இங்கே ட்விஸ்ட் விக்கி.
6 விக்கி 6 ஓட்டங்கள். ஏ விக்கி பி விக்கி 6 ஓட்டங்கள் வெற்றி பெற்ற மெகா அணியின்.
6ஓட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க மேகா பிரதர்ஸ். இரண்டாவது அணியாக ரெண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்று போயிருக்காங்க.